ஆட்ட படம் கொண்டதோ தாமரை ஆட்ட வரவன் இடம் கொண்டிருந்தான் இடைமருதீதோ. படம் கொண்டதோ தாமரை பொன்முடி மேல் குடம் கொண்டு அடியார் குடிநீர் சுமந்து ஆட்ட படம் கொண்டதோ தாமரை ஆட்ட வரவன் இடம் கொண்டிருந்தான் இடைமருதீரோ. கொண்டதோ தாமரை பொன்முடி தன்மேல் குடம் கொண்டு அடியார் குடிநீர் சுமந்து ஆட்ட படம் கொண்டதோ தாமரை ஆட்ட வரவன் இடம் கொண்டிருந்தான் இடைமருதி. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, அருணாச்சலமூர்த்திக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, அருணாச்சலமூர்த்திக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. வேலுண்டு வினையில்.
சரஸ்வத்யை வாதோ.